அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அதாவது எப்பவுமே நான் வந்து கொள்ளு இட்லி பொடி வந்து நான் வீட்டில் அரைச்சிருக்கேன். ஒரு 2 டைம்ஸ் அரைச்சிருக்கேன். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, உளுந்தும் கொள்ளும் அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா.
அம்மா நீ என்ன போடுறதா வேணாம்மா, நீ செஞ்சு நல்லா இல்லைம்மா.
அதாவது நல்லா இல்லைன்னு ஒரு சாம் சொல்றதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
நல்லா இல்லை, நல்லா இல்லாத நல்லா தான் சொல்லணும், அது நல்லது. நம்மளோட ஒருத்தவங்க பெட்டரா தயாரிக்கிறாங்கன்னா நம்ம அதை கேட்டுக்கணும்.
ஏய், நான் பேசிக்கா சொல்றேன், நம்ம வீட்டுல கொள்ளு இருந்தா நம்ம எப்படி அரைச்சிருக்கோம்ட்டு புரியுதா? அக்கா கூட சாப்பிட்டுருக்காங்க என் கொள்ளு இட்லி பொடியை. நீங்க வாயை மூடுங்க, இவருக்கு எப்ப பார்த்தாலும் போறாம நான் நல்லா சமைக்கிறேன்னு. ஓகேவா? எங்க அக்கா ரீசெண்டா இப்ப வந்து கொள்ளு இட்லி பொடி அரைச்சாங்க. அது ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு, பயங்கர டேஸ்டா இருந்துச்சு. அவங்க என்னென்ன இன்கிரீடியன்ஸ் போட்டாங்கன்ட்டு என்கிட்ட சொன்னாங்க. நாங்களும் அதை ட்ரை பண்ணலாம்னு இருந்தோம். ஆனாலும் உங்களுக்கும் ஒரு என்ன சொல்றது, ஒரு தெளிவான ஒரு விஷயம் உங்களுக்கும் கொடுத்தா நல்லா இருக்கும்ல. அதனால நம்ம என்ன பண்றோம்னா, அக்கா கிட்ட போன் பண்ணி கேட்டுட்டு நம்ம இன்னைக்கு வந்து கொள்ளு இட்லி பொடி அரைக்க போறோம்.
ஹலோ, ஸ்தோத்திரம் குளோரி, சொல்லு குளோரி.
ஹலோ சோத்திரம்க்கா. அக்கா அந்த இட்லி பொடி ரெசிபி சொல்லுங்கக்கா, கொள்ளு இட்லி பொடி.
சொல்லட்டுமா?
ஆ
சரி, நீங்க எவ்வளோ அரைக்க போறீங்க?
எனக்கு தெரிஞ்சு 1/4 கிலோ கொள்ளு வச்சிருக்கேன்க்கா.
சரி, அப்போ கால் கிலோனா ஒரு டம்ளர் வரும்னு நினைக்கிறேன்ல.
ஆமா, அதுக்கு மேலேயே இருக்கு.
சரி, அப்போ ஓகே. உனக்கு வந்து அதுக்கு ஏத்த மாதிரி அப்படின்னா
ஒரு வழியாக நாங்கள் வந்து இட்லி பொடி தயாராகிட்டோம். இட்லி பொடி கேட்டு ஒரு வாரம் ஆகுது. செய்கிறோம் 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 செஞ்சுட்டே இருக்கோம். இரு, கடாய் சூடாகட்டும். மேடமாக ரெடி ஆகிட்டாங்க இட்லி பொடி செய்கிறதுக்கு.
திவா புயலா?
தீவாவா?
திவா, ஆமா, டிட்வா, டிட்வா புயல் பேரு.
அப்படியா?
டிட்வா புயல், டிட்வா.
டித்வா
கவர்மெண்ட்ல இருந்து மெசேஜ் வந்திருக்கா?
கவர்மெண்ட்லேருந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க பாருங்க எங்க கூட. டித்வா புயல் காரணமாக ஜாக்கிரதையாக இருங்கள் அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. டைம் பார்த்துங்க, டேட்டு பார்த்துங்க.
கொள்ளு இட்லி பொடி. ஓகே.
என்ன தண்ணி வரணுமா?
ஆமா, அது டக்கு டக்குன்னு வறுத்துடலாமா?
வறுத்து அதிலே வச்சிருவியா?
உள்ள போடுவேன்.
அதில் போட்டுருவியா? அதில் கூட மொத்தமாக ஆற வச்சிருவேன்.
ஆமா,
ஓ, தேவையான பொருட்கள் மறுபடியும் உங்களுக்கு பார்வைக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, அது கொள்ளுங்க. அளவுலான்னு தெரியாது, உங்களோட சொல்லணும் அளவு அப்புறமா. கொள்ளு, உளுத்தம்பருப்பு, துவரம் பருப்பு அங்கே இருக்குது. இது உடச்ச கடலை, காஞ்ச மிளகாய், கடலை பருப்பா, சாரி கடலை பருப்பு, துவரம் பருப்புன்னா சாம்பார் செய்கிற பருப்பு இல்லை.
கடலை பருப்பு.
ஐயோ, பூண்டு, கருவேப்பிலை மட்டும் அங்கே காய வச்சிருக்கிறோம்.
பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக தான் சொன்னேன்.
கலர் பார்த்தீங்களா மாறிடுச்சு.
டப்பு டப்புன்னு அடிக்குதுல. டிமார்ட்ல வாங்கினேன், அவ்வளோ குப்பை இதில். குப்பை எடுக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. நல்லா இது அப்படியே இருக்கட்டும்.
கருவேப்பிலை வந்து புது கருவேப்பிலை. குளோரி வந்து பழசு எடுத்து வச்சிருந்து காய வச்சு கருப்பா.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கலாம். மிளகா பத்தாதோ. பெருங்காயத்தூள்
ஃபைனல் ஃபைனல் லாஸ்ட்டு ஜாரு.
போதுமா?
போதும் போதும்.
அதுதான் உப்பு. உப்பு எவ்வளோ வேணும்? உப்பு தான் கொட்டிடக்கூடாது. போதுமா?
போதும் போதும்.
போதும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கொள்ளு இட்லி பொடி. செம டேஸ்டி.
எல்லாம் பார்சல் பண்ணி வச்சுட்டாங்க. பாருங்க,
இங்கே பாருங்க, அவ்வளோதான். எவ்வளோ இருந்துச்சு எல்லாம் காலி பார்த்தீங்களா? கொடுக்க எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்க.
இது மட்டும் தான் நம்மளுக்கு இப்போ.
ஆமாம்
அதுலேயும் பாதி வேற ஒருத்தர் கொடுக்கணுமா?
ஆமாம், எங்களுக்கு நாங்கள் அப்புறமா அரைச்சிப்போம்.
ஆமாம்,
ஏன்னா எல்லாருக்கும் நான் வாக்கு கொடுத்துருந்தேன்.
நைட்டு வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் இது. நைட்டு தோசை சாப்பிடணும், மாவு வாங்கிட்டு வந்து.
ஏன்னா கொள்ளும் நமக்கு ஹீட் ஆகிடும். என்னம்மா இங்கே பாருங்க.
போகலாமா?
ஓகே, என்ன இவ்வளோ மெது போட்டீங்க?
டிட்வா புயல் எதிரொலியாக திருச்செந்தூரில் இரண்டாவது நாளாக கடல் சீற்றம்.
கிளம்பா.
ஒருபுறம் பேரலைகள் எழும்.
போகிறோம் போகிறோம்.
போது இந்த டவுல போட்டுட்டு போனேன், மழையில நனைஞ்சு வரும்போது ஏசப்பா எனக்கு ஒரு ரெயின் கோட் கொடுத்தாரு. ஜோசப் எனக்கு இந்த ரெயின் கோட் கொடுத்துட்டான். நீயே வச்சுக்கோ குளோரி, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான். தேங்க்யூடா தம்பி. அதனால அவன் ரேபிட்டோ ஓட்டிட்டு இருந்தான்ல, ஜொமேட்டோ ஸ்விக்கியில வேலை செய்யும் போது அப்போ வாங்கினது ரெயின் கோட்டு. நீ வச்சுக்கோ எனக்கு வேணான்ட்டான். பின்னாடி பல்லி இருக்கு.
ஐய் போ, மேலே பண்ணாடா.
ஏய் அத்து போட்டுருங்கம்மா பாதி. எவ்வளோ லாங்கா வளர்ந்தது பாருங்க. போனோம் உள்ள வந்து ஏதாவது அடைஞ்சா கூட தெரியாது. எப்படி காத்து
வளர்த்துக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
எல்லாரும் நட்டி வைக்கணும்.
தள்ளி வெளியே போகலாம், பிடிச்சிக்கோ வேறு.
காத்து அடிக்க ஆரம்பிச்சிச்சு பாத்தீங்களா?
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?